சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள், உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் இனி எல்லாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய், முன்னேற்றம் அடையப் போகிறாய் என்று உன்னை தரம் தாழ்த்தி பேசியவர்கள் அனைவரும் கண்டு வியக்கும் வகையில் உன் வாழ்க்கையில் ஒரு அகோ அமோகமான நிகழ்வு நடக்க உள்ளது. அந்த நிகழ்வை நீ கண்டித்து சந்தோஷத்தின் உச்சிக்கே போகப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை கண்ட அனைத்து கஷ்டங்களையும் மறக்கும் வகையில் இந்த நிகழ்வானது உனக்கு நடக்கும். ஏகப்பட்ட விஷயங்களை சந்தித்த உனக்கு இந்த விஷயம் ஒரு மருந்தாக இருக்கும். உனக்கு காலப்போக்கில் அனைத்தும் புரிய வரும். இந்த சாயப்பா நான் எதையும் தேவையில்லாமல் சொல்ல மாட்டேன். நான் ஒவ்வொரு வார்த்தையும் பேசினால் அதற்கு பின் பல அர்த்தங்கள் இருக்கும். உன்னுடைய கனவில் நான் தோன்றினாலே, எந்த ஒரு வார்த்தையையும் பேசாமல் உன் கனவில் நான் அமைதியாக இருந்தாலே அதற்கு பல காரணங்கள் உண்டு. நான் அவ்வளவு எளிதில் யாருடனும் பேசவும் மாட்டேன், யாருடைய கனவில் வரவும் மாட்டேன். எல்லாமே நான் திட்டம் தீட்டியபடியே நடந்து கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்க்கையும் நான் திட்டம் தீட்டியபடி சந்தோஷமாக நடக்கும். எதையும் கண்டு அஞ்சாதே, நான் உன்னை பாதுகாப்பேன். என் மீது நம்பிக்கையாக இரு. என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன்னை எந்த நேரமும் தயங்கமும் நடக்காமல் நான் பார்த்து கொள்வேன். என்னுடைய உயிர் நீ. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு நல்லதை உனக்காக நான் செய்து விடுவேன். சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்கிறேன், சாய்பாபாவின் மீது நல்லதாகவே அமையும். இதுவரை நீ யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை குழப்பிக் கொண்டது அனைத்தும் போதும். இனி எல்லாம் உன்னுடைய ஆசைப்படியே நடக்கும். நான் இனி உனக்கு துவாரகமாயி உன் இல்லத்தில் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாகத்தான் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இருக்கும். இருள் சூழ்ந்து விட்டதே என்று பயந்து உனக்கு வெளிச்சம் கண்ணை கூசும் வகையில் மிகப்பெரிய ஒளியை உன் வாழ்க்கை என்னை சந்திக்கும். நான் உனக்கு அரணாக இருக்கும் பொழுது துணிந்து நீ எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படலாம். அனைத்தையும் நல்ல முறையில் நான் செய்து தருவேன். நீ வேண்டிக் கொண்டது என்னிடம் அழுது புலம்பி கேட்டு அனைத்தும் உனக்கு சீக்கிரத்தில் கிடைக்கும். விரைவில் நீ வேண்டியதை நான் கையிலிருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். நீ இழந்த எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. உன்னை கம்பீரமான ஆளாக மாற்றி உன்னை எந்த ஒரு நொடியும் தலைகுனை விடியா விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ இந்த வாக்கு கேட்கும் பொழுதிலிருந்து உன்னுடைய அனைத்து தேவையில்லாத விஷயங்களும் உன்னை விட்டு போய் எந்த விஷயம் உனக்கு தேவையோ அது உன்னிடம் வந்து சேரும். நீயே என்னிடம் வந்து எனக்கு நன்றி சொல்வாய். உன்னுடைய அனைத்து பாடங்களையும் நான் குறித்து பாரமில்லாத வாழ்க்கையாக உனக்கு அமைத்து தருகிறேன். சந்தோஷமாக இரு. எந்த ஒரு நாளும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.